அமெரிக்காவோட டேரிஃபுக்கு அப்புறம் இந்தியா புது மார்க்கெட்டை தேடிட்டு இருக்குது. இன்னும் பல மார்க்கெட்டில் நாம் முழுமையாக ஏற்றுமதி வாய்ப்பை பயன்படுத்தாமல் இருக்கோம் அப்படின்ற நாடுகளோட பட்டியலும் வேல்யூவும் கொடுத்துருந்தேன். அதுக்கடுத்து நான் ஒவ்வொரு நாட்டுக்காக வந்து என்னென்ன பொருட்களை ஏற்றுமதி பண்ணலாம், அதாவது டாப் 5, டாப் 10 அந்த மாதிரி அதிகமாக ஏற்றுமதி வாய்ப்புள்ள பொருட்களை வந்து நான் பட்டியலிடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இதில் நாம் மலேசியா பற்றி பார்க்கலாம். மலேசியாவை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, ஒரு சப்ஸ்கிரைபர் தான் கேட்டிருந்தார், சார் நான் அடுத்த வாரம் மலேசியா போகிறேன், ஸோ அந்த லிஸ்ட்டை கொடுத்தீங்கன்னா எனக்கு அங்கே அதுக்கான பையஸை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ண வசதியாக இருக்கும்னு சொல்லியிருந்தார். ஸோ ஃபஸ்ட்டு மலேசியாவை பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பொருளும் எந்த வேல்யூக்கு நாம் இன்னும் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற அந்த வேல்யூவை குறிப்பிட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஹெச்எஸ் கோடும் வந்து குறிப்பிட்டிருக்கோம். ஹெச்எஸ் கோடு எல்லா பொருளுக்கும் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஹெச்எஸ் கோடு வந்து நம்ம ஊரில் இருக்க மாதிரி 8 டிஜிட்டாக இருக்காது, 6 டிஜிட் தான் இருக்கும். ஸோ யூஎனில் வந்து அந்த மாதிரி தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. இன்டர்நேஷ்னலாக 6 டிஜிட் கோடு தான் வந்து இருக்குது. அதனால் இந்த 6 டிஜிட் கோடு சில பொருட்களுக்கு இருக்கும், சில பொருட்களுக்கு இருக்காது. ஸோ இப்போ நாம் பட்டியலை பார்க்கலாம். மலேசியாவுக்கு இன்னும் நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்புள்ள, அதே நேரத்தில் அதை பயன்படுத்தாத இருக்கக்கூடிய பொருட்கள் மற்றும் அதனோட வேல்யூவை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பச்சை வேர்க்கடலை. இது பார்த்தீங்க அப்படின்னா $18 மில்லியன் நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த பொருளை நாம் மலேசியாவுக்கு ஏற்றுமதி பண்ணவே இல்லையா அப்படின்லாம் கிடையாது, பண்ணுறோம். ஆனால் இன்னும் நாம் வந்து ஃபில்ஃபில் பண்ண வேண்டியது $18 மில்லியன் ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ அந்த வாய்ப்பு இருக்குது, அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தாமல் இருக்கோம். அதான் வந்து இதில் முக்கியமான பாயிண்ட். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா வெங்காயம். வெங்காயம் நாம் அதிக அளவு மலேசியாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். ஆனால் இன்னும் $21 மில்லியன் அளவுக்கு அங்கே நாம் ஏற்றுமதி பண்ணலாம். அந்த வாய்ப்பும் இன்னும் இருக்குது, அதை நாம் இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கோம். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரோசன் ஃபிஷ், இது $33 மில்லியன் அளவுக்கு நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது, உறைய வைக்கப்பட்ட மீன்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டன் டிஷர்ட், இது $33 மில்லியன் நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமான ஒரு பொருள் ஊதுபத்தி. ஊதுபத்தியை நாம் $36 மில்லியன் இந்தியாவிலிருந்து மலேசியாவுக்கு ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதை நாம் யாரும் பயன்படுத்தவே இல்லை. எவ்வளவு ஒரு சாதாரண பொருள் பாருங்கள். ஓகே, அதுக்கடுத்து பிளாக் டீ. பிளாக் டீ கூட நாம் $48 மில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து காஃபி $50 மில்லியன் நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். நாம் அதிகமாக ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய, குறிப்பாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இறால் மலேசியாவுக்கு மட்டும் $50 மில்லியன் நாம் ஏற்றுமதி பண்ணலாம். அந்த வாய்ப்பு இருக்குது, அதை நாம் இன்னும் பயன்படுத்தாமல் இருக்கோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கார்மெண்ட்ஸ், அதாவது நான் முன்னாடி சொன்னது வந்து காட்டன் டிஷர்ட்டு. ஸ்போர்ட்ஸ் கார்மெண்ட்ஸ் அப்படின்றது வந்து கொஞ்சம் பளபளன்னு இருக்கும். இந்த கிரிக்கெட் விளையாடும்போது அந்த கிரிக்கெட் வீரர்கள்லாம் போட்டிருப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான விஸ்கோஸ் அப்படின்ற ஒரு மெட்டீரியலில், இல்லை பாலிஸ்டர் மற்றும் விஸ்கோஸ் கலந்த ஒரு மெட்டீரியலில் செய்யக்கூடிய டிஷர்ட்ஸ் அது. ஸோ அந்த மாதிரி டிஷர்ட்ஸு, ஷார்ட்ஸ் எல்லாமே வந்து நான் மலேசியாவுக்கு $60 மில்லியன் அளவுக்கு ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. இது முழுக்க முழுக்க நிட்டட் தான், ஓவன் கிடையாது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பூச்சி மருந்து, இந்தியாவிலேருந்து $71 மில்லியன் அளவுக்கு பூச்சி மருந்து நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதுக்கடுத்து சில்லி பவுடர் ஏற்றுமதி பார்த்திங்கன்னா $102 மில்லியன் அளவுக்கு நாம் ஏற்றுமதி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து கோயம்புத்தூர் மற்றும் ஒசூர் பகுதிகளில் மோட்டார் வாகனங்களுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் தயார் பண்ணுவாங்க. அதை நாம் $104 மில்லியன் அளவுக்கு மலேசியாவுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். அந்த வாய்ப்பும் இன்னும் யாராலையும் டச் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குது. அதுக்கடுத்து செராமிக் வால் டைல்ஸ், இது $112 மில்லியன் அளவுக்கு நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். அதுக்கடுத்து ஜுவல்லரி மற்றும் ப்ரீசியஸ் மெட்டல்ஸ், இது பார்த்திங்கன்னா $169 மில்லியன் அளவுக்கு நாம் மலேசியாவுக்கு ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. இதுவும் கூட நாம் அமெரிக்காவுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணக்கூடிய பொருள் தான். கடைசியாக முதல் இடத்துல இருக்கிறது எதுன்னு சொல்லி பார்த்தா rice, semi milled or wholly milled rice அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஹெச்எஸ் கோடை போட்டு சர்ச் பண்ணுங்கள். இது $198 மில்லியன் அளவுக்கு நாம் மலேசியாவுக்கு ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. இந்த வாய்ப்புகளை நாம் கரெக்டாக பயன்படுத்திக்கணும்.